யோ இந்தாயா, இம்முட்டு தண்ணி வச்சிருக்க, இன்னும் ரெண்டு குடம் கொடுத்தா என்ன?
எவடி அவ சட்டம் பேசுறது பொம்பளையாச்சேன்னு பாக்குறேன், ஓடிரு. ஏம்மா குந்தாணி, இத்தனை குடம் பிடிக்கிற ஒரு ஆளுக்கு ரெண்டு குடம் தாமா? மாமா, உன் பொண்ணு ரெடியா இருக்கு, சொல்லு, மாப்பிள்ளை அடக்கிட்டு வந்துடுறேன். டேய் தம்பிகளா, அந்த கருப்பனை அவுத்து விடுங்கடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு டிவிக்கு, இன்னொன்னு நானு. எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். யாராச்சும் இத தளபதிக்கு ஃபார்வர்ட் பண்றதுக்குள்ள வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடிடலாம். என்ன ஹல்க், வேலைக்கு போகாம இங்கே உட்கார்ந்திருக்க?
டேய் குட்டி குஞ்சா, ஹல்க் மாமான்னு சொல்றா.
போயா, நீ என்ன பொண்ணா வச்சிருக்க? நீ ஏன் கல்யாணம் ஆகாம வெட்டியா தான் சுத்திட்டு இருக்கா?
மன்னா மன்னா, நம் மீது போர் தொடுத்து வந்திருக்கிறார்.
ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா காலங்காத்தாலேயேவா போருக்கு போவாங்க. போயிட்டு பதினோரு மணிக்கு மேல வர சொல்லு.
அண்டாக்கா கஜம் அபுக்கா குகும் திறந்துடு சீசே, திறந்திடு சீசே.